திருச்சிற்றம்பலம். மதுரமொழி நல் உமையாள் புதல்வன் மலர்ப்பதத்தை முதிர நினைய வல்லார்க்கரிதோ முகில்போன் முழங்கி அதிர நடந்தும் யானையும் தேரும் அதன் பின்வரும் குதிரையும் காதம் கிழவியும் காதங்குல மன்னரே என்றாராம் ஔவை பிராட்டியார். ஔவை பிராட்டிக்கும் விநாயகர் சதுர்த்தி விநாயகர் அகவலிற்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதை பதிவில் காண்போம். ஈசன் அளித்த வெள்ளை யானையின் மீதேறி சுந்தரமூர்த்தி நாயனாரும் வெள்ளை குதிரை மீதேறி சேரமான் பெருமான் நாயனாரும் தங்கள் பிறவியை முடித்துக்கொண்டு வான் வழியே திருக்கைலாய மலைக்கு சென்றார்கள். அப்போது திருக்கோவலூரில் உள்ள விநாயகர் திருக்கோவிலில் கணபதியை பூஜித்துக் கொண்டிருந்தார் ஔவை பிராட்டியார். இருவரும் கயிலைக்குச் செல்வதைக் கண்ட ஔவை பிராட்டியார் திருக்கயிலைக்குச் செல்லும் ஆவல் எழுந்தது. கயிலைக்குச் செல்ல வேண்டும் என்ற தமது விருப்பத்தை பிரார்த்தனையாக்கி விநாயகருக்கு துதிப்பாடல் ஒன்றையும் சமர்ப்பித்தார். அதுவே விநாயகர் அகவல் என்னும் இந்த பதிகமாகும். இந்த பதிகத்தை அவர் பாடி முடித்ததும் ஓர் அற்புதம் நிகழ்ந்தது. ஔவை பிராட்டியின் பூஜையாலும் பாடலாலும் மகிழ்ந்த விநாயகப் பெருமான் தன் துதிக்கையால் அவரை தூக்கி ஒரே க்ஷணத்தில் கயிலையை வந்து சேர்ந்தார். அதன் பிறகே சுந்தரமூர்த்தி நாயனாரும் சேரமான் பெருமானும் கயிலைக்கு வந்து சேர்ந்தார்கள். இருவரும் இது எப்படி சாத்தியம் என்று வினவ அதற்கு ஔவை பிராட்டியார் மதுரமொழி கொண்ட உமையின் புதல்வனான விநாயகப் பெருமானை துதித்ததால் அவர் அருளாலேயே யானைக்கும் குதிரைக்கும் முன்பாகவே என்னால் கயிலையை வந்தடைய முடிந்தது என்றார். ஔவை பிராட்டியின் விருப்பத்தை சடுதியில் நிறைவேற்றிய விநாயகப் பெருமான் இந்த விநாயகர் அகவலின் பொருளை உணர்ந்து பாடுபவருக்கு எல்லாவித விருப்பங்களையும் எல்லாவித தடைகளையும் தகர்த்தெறி பாக்கியத்தையும் அளிப்பார் என்பது திண்ணம். தில் ராகு, லக்னத்தில் கேது இருப்பவர்கள், ஏழாம் இடத்தில் ராகு கேது இருப்பவர்கள்,
கேதுவின் நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திரங்களும் மேஷராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி அன்பர்களும் இந்த விநாயகர் அகவலை ஓதிவர உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் நிகழ்வதை கண்கூடாக காணலாம்.
சேத களபச் செந்தாமரை போம் பாதச் சிலம்பும் பல இசை பாட பொன்னரைஞானும் பூந்துகிலாடையும் வண்ணமருங்கில் வளர்ந்தழகெரிப்ப பேழை வயிறும் பெரும்பார கோடும் வேழ முகமும் விளங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமெஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே.
பாதச்சிலம்பு பல இசை பாட பொன்னரைஞானும் பூந்துகிலாடையும் வண்ணமருங்கில் வளர்ந்தழகெரிப்ப வேளை வயிறும் பெரும்பார கோடும் வேழ முகமும் விளங்கு செந்தூரமும் அங்கு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற் குடிகொண்ட நீலமேனியும்
சொற்பதம் கடந்த துரியமெஞ்ஞான அற்புதம் நின்ற கற்பக களிரே. முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தான் எழுந்தருளி மாயா பிறவி மயக்கம் மறுத்து திருந்திய முதலைந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தேன் உளந்தனில் புகுந்து குருவடிவாகி குவலயம் தன்னில் திருவடி வைத்து திறமிகு பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்தென கருளி கோடாயுதத்தால் கொடுவினை களைந்தே புவட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலம் தன்னை அடக்கும் உபாயம் என்பொரு கருணையில் இனிதென கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமொரு நான்கும் தந்தென கருளி மலமொரு மூன்றின் மயக்கம் மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடை பிங்கலையின் எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நான்றெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனில் கூடிய சபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தின் மூன்றெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடை சக்கரத்தின் ஈரெட்டு நிலையும் சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி ஷண்முக தூலமும் சதுர்முக சூக்கமும் என்முகமாக இனிதென கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்டு நிலையும் தரிசனப்படுத்தி கருத்தினில் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இனிதென கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்து வாக்கும் மனமும் எல்லா மனோலயம் தேக்கிய எந்தன் சிந்தை தெளிவித்து இருள் வெளி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்த தழுத்தி என் செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் களைந்தே அருள் வழிகாட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளை காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கோடுமை தொண்ட குழாத்துடன் கூட்டி அஞ்ச கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்ச கருத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே. வித்தக விநாயக விரைகழல் சரணே. இந்த விநாயகர் அகவலை அன்றாடம் பாராயணம் செய்து வந்தால் காரிய தடைகள் அகலும், விருப்பங்கள் நிறைவேறும், குழந்தைகள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள், ஆண்கள் தொழிலிலும் வேலையிலும் சிறந்து விளங்குவார்கள், பெண்கள் மங்கள வாழ்வு பெற்று நிறைவோடு வாழ்வார்கள். சுருங்கச் சொல்லின் எண்ணியவையாவும் நிறைவேற்றும் புண்ணிய பாடல் இது. மகா பெரியவர் அருளிய விநாயகர் ஸ்லோகம் பற்றியும் இந்த பதிவில் காணலாம். எல்லோருக்கும் அருளும் முதல்வனை விநாயகர் சதுர்த்தி என்று வழிபடுவது சிறப்பாகும். முழுமுதற்கடவுள் நம்மை காத்து அருட்கொள்வான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இருப்பதிலேயே மிகவும் எளிமையான வழிபாடு என்பது பிள்ளையாரை வழிபடுவதுதான். அவர் மட்டும் என்னவாம், முழுமுதற்கடவுளான பிள்ளையாரும் எளிமையானவர்தான். பொதுவாகவே கல்லை கொண்டோ மண்ணை கொண்டோ மரத்தை கொண்டோ செம்பை கொண்டோ தெய்வ திருமேனிகளை செய்து வழிபட வேண்டும் என்கின்றன ஆகம நூல்கள். இதிலும் பிள்ளையார் மிகவும் வித்தியாசமானவர். மண்ணை கொண்டு செய்யலாம், பசுஞ்சாணம் கொண்டு செய்யலாம், மஞ்சள் பிடித்தே பிள்ளையாரை வழிபட்டு விடலாம், கருங்கல் கொண்டோ பளிங்கு கொண்டோ செய்யலாம், தங்கம் வெள்ளி முதலானவை கொண்டும் செய்யலாம். அவ்வளவு ஏன், வெள் எருக்கு வேர் கொண்டும் பிள்ளையாரை செய்து வழிபடலாம். பசுவின் மூலம் கிடைக்கும் வெண்ணெயை கொண்டும் சந்தனத்தை கொண்டும் வெல்லத்தை இடித்தும் கூட பிள்ளையார் செய்து வழிபட்டதை புராணங்கள் விவரிக்கின்றன. எல்லா கிழமைகளிலும் பிள்ளையாரை வழிபடலாம். ஒருவேளை அப்படி வழிபட மறந்துவிட்டால் வெள்ளிக்கிழமையில் மறக்காமல் வழிபடுங்கள். அதே போல சதுர்த்தி திதியில் அவசியம் வழிபடுங்கள். விநாயகப் பெருமானை நினைத்து வணங்கும் போது ஔவையாரையும் நினைத்து கொள்ளுங்கள். ஔவையார் நமக்கு அருளிய விநாயகர் அகவல் பாடலை மாதந்தோறும் வருகின்ற சதுர்த்தியின் போதும் சங்கடகர சதுர்த்தியின் போதும் விநாயகர் சதுர்த்தியின் போதும் பாராயணம் செய்து வழிபடுங்கள். இந்த அகவலை பாடி பிள்ளையாரை வேண்டினால் இரட்டிப்பு பலன்களை உங்களுக்கு தருவார் விநாயகப் பெருமான். விநாயகர் அகவல் பாராயணம் செய்வது உங்களுக்கு நன்மைகளை தரும், உங்கள் குடும்பத்திற்கு மேன்மைகள் பலவற்றையும் தரும். அது மட்டுமா, நம் தேசத்திற்கு பலவிதமான நன்மைகளை வழங்க வல்லது இந்த அகவல் பாராயணம். சொல்லப்போனால் ஒவ்வொருவரும் விநாயகர் அகவல் பாராயணம் செய்தால் மொத்த உலகுக்கும் சேமம் என்பது நிச்சயம் ஒன்று உண்டு. ஆகவே பிள்ளையார் நமக்கு அருளுவதற்கு ஔவையாரின் துணை அவசியம். அவருடைய விநாயகர் அகவல் மிக மிக அவசியம். விநாயகர் அகவல் படித்து விநாயகப் பெருமானை வழிபடுங்கள், உலக சேமத்திற்காக வழிபடுங்கள் என்று காஞ்சி மகா பெரியவர் அருளியுள்ளார். விநாயகர் சதுர்த்தி நாளில் கொழுக்கட்டை, கரும்பு, அவலும் பொரியுமாக படைத்து வழிபடச் சொல்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். கொழுக்கட்டை எதற்காக? கொழுக்கட்டையின் மேல் பகுதி வெள்ளையாக இருக்கும், உள்ளே பூரணம் என்னும் இனிப்பு இருக்கும். மனத்தில் தூய பக்தியுடன் இருந்தால் கண்ணுக்கு தெரியாமல் உள்ளே இருக்கின்ற இறைவனை அடையலாம் என்னும் தத்துவத்தை சொல்கிறது கொழுக்கட்டை. அவல் பொரியும் அப்படித்தான். அவலையும் பொரியையும் உள்ளங்கையில் வைத்து ஊதி பாருங்கள், அப்படியே காற்றில் பறந்துவிடும். நம்முடைய துன்பங்களையும் கஷ்டங்களையும் பிள்ளையார் பெருமானை வழிபட்டால் தூர எறிந்து விடுகிறார் என்பதை குறிக்கவே அவலும் பொரியும் நைவேத்தியம் படையலிட்டு கொண்டாடுகிறோம். விநாயகர் சதுர்த்தி நன்னாளில் நைவேத்திய பொருட்களில் கரும்பும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. கரும்பு பார்ப்பதற்கும் கடிப்பதற்கும் கடினமாகத்தான் இருக்கும். ஆனால் கரும்பின் சாறு அப்படி ஒரு இனிப்பான ருசியை கொடுக்கும். வாழ்க்கையின் துன்பத்திலும் துயரத்திலும் உழல்பவர்களுக்கு இனிமையான வாழ்க்கையை எதிர்காலத்தில் இறைவன் தந்தருள்வான் என்னும் பெரிய தத்துவத்தை போதிக்கிறது இந்த கரும்பு. இந்த நன்னாளில் விநாயகருக்கு கரும்பு, அவல், பொரி, கொழுக்கட்டைகள் முதலான நெய்வேத்தியங்கள் படைத்து விநாயகர் அகவலை பாராயணம் செய்து வழிபடுங்கள். நாமும் நன்றாக இருப்போம். நம் வீடும் நலமாக இருக்கும். நம் நாடும் இந்த உலகமும் எல்லாமும் பெற்று வளமுடன் இருக்கட்டும். எம் பெருமானின் அருள் உங்கள் வாழ்வில் நிறைந்து நிலைத்து நிற்கட்டும். உலகம் இன்புற்றிருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.